ஆதிரா ஜங்ஷனில் நார்ச்சத்து மிகுந்த ஒரு சட்னி ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது கொத்தவரங்காய் சட்னி. இந்த சட்னி செய்கிறதுக்கு கொத்தவரங்காய் நூற்றம்பது கிராம் நல்லா முகனைகளை கிள்ளிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை ஒரு கையளவு, தேங்காய் சில்லறை நல்லா பெரிய ரெண்டு சில்லை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு வத்தல், இருபது சின்ன வெங்காயம், அது போக ஒரு துண்டு இஞ்சி. இஞ்சி வந்து நம்மளுக்கு உடலுக்கு நல்ல ஒரு செரிமான சக்தியை உண்டு பண்ணும். அதோட ஒரு பத்து பல்ல அளவுக்கு பூண்டு, அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன்.
மேலும்
தாளிக்கிறதுக்கு சில பொருட்கள் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ கடாயில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அந்த ரெண்டு வத்தலை போட்டுட்டு அதோட கடலைப்பருப்பை போட்டு நல்லா முருகலாக வறுத்து எடுத்துடணும். தனித்தனியாக தான் எல்லா பொருளையுமே நாம் வறுக்க போகிறோங்க. அப்போ தான் சுவை வந்து நல்லா இருக்கும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு அதே மீதமுள்ள எண்ணெயில் தேங்காய் சில்லை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுத்ததாக நாம் நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் மற்றும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா வெங்காயம் வெந்து வரும், அந்த வாசனை ரொம்ப இல்லாமல் இருக்கும். இப்போது இஞ்சை வந்து பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் வந்து நாம் நறுக்கி வச்சுருக்க கொத்தவரங்காய் மற்றும் கருவேப்பிலை போட்டு அதில் கொஞ்சம் காயத்தூளும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஏன்னா கொத்தவரங்காயில் வந்து கொஞ்சம் வாயு தன்மை இருக்கும். இப்போ ஒரு கை அளவு கொத்தமல்லி செடியை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி அதோட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதெல்லாம் வதக்கி எடுத்துட்டு மேலும் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை போட்டு அதை லேசாக முன்னு பின்னும் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு அதையும் எடுத்து வச்சுருங்க. நாம் வதக்கின பொருள் எல்லாமே கொஞ்சம் ஆறட்டும். ஆறவும் தேங்காய் சில்லோட கடலைப்பருப்பு, வத்தல், புளி எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் முத நல்லா கொர கொரப்பாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட வெங்காயம் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சிட்டு கடைசியாக நம்ம வதக்கி வச்சுருக்க மல்லி, கருவேப்பிலை, கொத்தவரங்காவையும் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம் பருப்பு நாம் தாளிக்க போகிறோம். அதோடு ரெண்டு வத்தலை கிள்ளி போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வரவும் கொஞ்சம் போல் கருவேப்பிலையை போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னியை அதில் சேர்த்துட்டு மிக்சி ஜாரையும் நல்லா கழுவி தண்ணியை ஊற்றி நல்லா கிளறிட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் இறக்கிடலாம்.
ஆக்சுவலாக இதில் மருந்து குணம் வாய்ந்த பொருட்கள் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கனால மலச்சிக்கலையும் போக்கும். இட்லி தோசைக்கு இது வந்து நல்ல ஒரு சரியான காம்பினேஷன். யூஸ்வலாக சாப்பிட்ற சட்னி சாம்பார் இல்லாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.